வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்க பதிவானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 24/8/5126ம் நாள் 10/12/2025 புதன்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஷஷ்டி விரதம். இன்றைய தினம் நாம் அனைவரும் ஷஷ்டி விரதம் இருந்து காலை வேளையிலேயே நமது அருகாமையில் உள்ள வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமி முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு பாலதண்டாயுதபாணி பாலமுருகன் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமிக்கு அரளி மாலை வாங்கி கொடுத்து அதை அவருக்கு சாற்றி அவர்களுடைய திருப்பாதங்களை சாட்டங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி ஸ்ரீ பாலசுப்பிரமணியேஸ்வரர் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வரர் சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசையும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக வந்து சேரும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் 24/8/5126ம் நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் 10/12/2025. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:22. அயனம் தட்சிணாயனே ருது சரத்ருதோ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரியாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி 34 நாழிகை 10 வினாடி இரவு 8 மணி 2 நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயண மாசே தனுர் மாசே மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்த திதிக்கு பொறுத்த மட்டில் மட்டும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதின மாதம் மறு தமிழ் மாதம் ஆரம்பித்து விடுகின்றது. ஆகவே தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய உங்களை பித்ருகர்மாக்களை மட்டும் இந்த மாதத்தினுடைய அடிப்படை பிரகாரம்தான் செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பிரவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் 5 நாழிகை 46 வினாடி காலை 8 மணி 40 நிமிடம் வரை. அதன் பிறகு மகா நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும், அதாவது கார்த்திகை மாதத்தில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி விரதம் வைசிரா. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 12 மணி 22 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 52 நிமிடம் வரை. ராகு காலமானது காலை 7 மணி 52 நிமிடம் முதல் 9 மணி 22 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 52 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 22 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 22 நிமிடம் முதல் 7 மணி 22 நிமிடம் வரை புதன் ஹோரை. காலை 9 மணி 22 நிமிடம் முதல் 10 மணி 22 நிமிடம் வரை குரு ஹோரை. பிற்பகல் 12 மணி 22 நிமிடம் முதல் 1 மணி 22 நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 8:40 முதல் பிற்பகல் 2:42 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் 2:42 முதல் இரவு 8:44 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு 8:44 முதல் பின்னிரவு 2:46 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:46 முதல் வியாழக்கிழமை அன்று காலை 8:47 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.